அன்பு இளவல் MRKP கதிரவன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரர் கலையரசன் அவர்களே, பள்ளிப்படை ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோசப் அவர்களே, மற்றும் பரங்கிப்பேட்டை ஒன்றிய பெருந்தலைவர் கருணாநிதி அவர்களே, மற்றும் காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள், மதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மூவேந்தர் முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, தேசிய லீக், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய நமது இந்தியா கூட்டணி கட்சிகளின் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளை நிர்வாகிகளே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று 15வது நாளாக நம்முடைய பிரச்சாரம் சிதம்பரம் தொகுதியிலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. 2 மணி அளவில் இன்றைய பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு மாலை 4 மணி அளவில் நெய்வேலியிலே நடைபெறுகிற பொதுக்கூட்டத்தில் நான் பங்கேற்க வேண்டும் என்பதால் நேற்று நாம் திட்டமிட்ட இந்த பயணத்திலே மாற்றத்தை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். மாலையில் நடைபெறுவதாக இந்த பகுதி இருந்த இந்த பகுதி இப்போது காலையிலே நாம் மாற்றியிருக்கிறோம். காலையிலே சிதம்பரம் நகரத்திலே நாம் வாக்கு சேகரிப்பதாக இருந்தது. என்றாலும் கூட இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு உடனே தயாராகி இருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். 2 மணிக்குள்ளாக கடைசி பாயிண்டை நாம் முடித்தாக வேண்டும். அதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை. அதை விட முக்கியமாக 2 சக்கர வண்டியில வரக்கூடியவங்க தயவுசெய்து வர்றதை தவிர்த்துட்டு ஊருக்கு போங்க, கிராமங்களில் போங்க. வெளியூரிலிருந்து வரக்கூடிய கார் என் கூட தயவுசெய்து வராது. இது பல வகையில் எனக்கு வந்து நேரத்தை பாழ்படுத்தும். டூ வீலருக்கு முன்னால போறதுனால என்னால வேகமா போக முடியாது. அடுத்து வந்து தேர்தல் அதிகாரிகள் இதை பூரா வந்து வீடியோ பண்றாங்க. அது முழுக்க என்னுடைய கேட்டு செலவுல அவங்க எழுதுவாங்க. அது நாளைக்கு எனக்கு நெருக்கடியா மாறும். என்னை வந்து பார்த்துட்டு உள்ளபடியே நான் ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாம் வெளியூர் போங்க. கூட வர்றது எந்த வகையிலும் நல்லது. இதனுடைய பணிவான வேண்டுகோள்.
இவனே
நீங்க வந்தாலும் உங்க முகத்தை நான் பார்க்க போறதில்ல, வந்தது எனக்கு தெரியாது.
ராஜ்குமார், ஏ ராஜ்குமார், ராஜ்குமார் என் ட்ரை படம், என் ட்ரை படம்.
அதனால நீங்க என் கூட வந்து முகத்தை காட்டணும்னு நினைக்கிறது தேவையில்லை. தயவுசெய்து வெளியூருக்காரங்க வண்டி எடுத்துக்கிட்டு பகுதி நகரங்களுக்கு போங்க, உள்ள ரூரலுக்கு போங்க.
இங்கே இருக்கிற தம்பிங்க டூ வீலர்ல வர வேண்டாம். டூ வீலர்காரங்க நின்று வர்றவங்க வந்து ஆர்ன் அடிக்கிறீங்க, தேவையில்லாம குறுக்க போடுறீங்க, இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு நல்ல மதிப்பை ஏற்படுத்தாது என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே கிளைக்கழக பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் மிக சிறப்பான வரவேற்பை வழங்கியதற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
அண்ணா இந்த கொடியெல்லாம் இருக்குண்ணே, கொடியெல்லாம் இருக்குண்ணே.
நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தருமபுரிக்கும் அவர்தான் பொறுப்பு.
சார் கொஞ்சம் சார், சார் Please sir.
அங்கே உள்ள வேட்பாளருக்காக தீவிர பிரச்சாரத்தை மேற்கொள்ள சென்றிருக்கிறார். அவருக்கு பதிலாக அவருடைய அன்பு மைந்தரும் அரசியல் வாரிசுமான அன்பு இளவல் MRKP கதிரவன் நம்மோடு இருக்கிறார். நேற்று காலை 8 மணியிலிருந்து இரவு 9 மணி வரையில் என்னோடு இருந்து வாக்கு சேகரித்தார். மீண்டும் இன்றைக்கு வந்திருக்கிறார். நம்முடைய தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு தேர்தல் வியூகம் வகுத்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் அவருடைய எண்ணம். ஈடேற வேண்டும், அவருடைய வியூகம் வெற்றி பெற வேண்டும், அவருடைய நோக்கம் நிறைவேற வேண்டும். அதற்கு ஏற்றார் போல உங்களுடைய பணிகள் இந்த எஞ்சிய நாட்களில் சிறப்பாக அமைய வேண்டும். வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து இந்த ஆட்சி பாரதிய ஜனதா ஆட்சி வெகு மக்களுக்கு விரோதமான ஆட்சி, அதை தூக்கி எறிவதே நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது என்பதை எடுத்துரைத்து நமக்கு பானை சின்னத்திலே வாக்கு கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பகுதி வாழ் வாக்காளர் பொதுமக்களே, தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த, ராகுல் காந்தி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த உங்களின் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று பள்ளிப்படை வாழ் வாக்காள மக்கள் அனைவருக்கும் வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் பள்ளிப்படை மக்களின் சின்னம், பள்ளிப்படை தாய்மார்களின் சின்னம், இஸ்லாமியர்களின் பாதுகாப்பு சின்னம், கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பு சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், எழுச்சியின் சின்னம், புரட்சியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், அடுத்த பாயிண்ட், அடுத்த பாயிண்ட்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
சமூக நீதியின் சின்னம், ஜமாத் தலைவர்களின் சின்னம்,
பானை சின்னம்.
வரவேற்பு நல்கிய ஜமாத் தலைவருக்கு நன்றி. நீங்களாம் வந்து வரவேற்பு கொடுங்கம்மா, வாங்க. அதான் காட்டு பண்ணாரு போங்க.
சன் டிவி செந்தில் வாங்க.
1 2 போதும், மிச்சம் எட்டு போங்க. அதான் எடுத்து பாதுகாப்பு சும்மா ரெண்டு ரெக்கார்டுக்கா. Right, okay okay. நீங்க ஜனங்கள்ட்ட கொண்டு போய் கொடுங்க. இதை இங்க போட்டீங்கன்னா எல்லாம் குப்பலா போட்டுருவாங்க. ரைட்,
பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி இது உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் MRKP கதிரவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
போங்க போங்க போங்க
பானை பானை பானை. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை பானை பானை. வெற்றியின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை, எழுச்சியின் சின்னம் பானை, புரட்சியின் சின்னம் பானை, சமூக நீதியை பாதுகாக்கும் சின்னம் பானை. தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்குகள் லெப்ட்ல லெப்ட்ல பானை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி உங்கள் வீதி வழியாக வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே,
சிம்மு அது இல்லை.
ஊராட்சியின் சார்பில் திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
ஃபோன் வந்துச்சா? வந்து
செல்லையம்மன் நகர் நிர்வாகிகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
போங்க, வேகமா போங்க.
பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீதி வழியாக வந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலித்திட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பானை பானை, வெற்றியின் சின்னம் பானை. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். கும்பிட்ட கைகளோடு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீதி வழியாக வந்து கொண்டிருக்கிறார். பானை பானை, வெற்றியின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை, சமூக நீதியின் சின்னம் பானை, சமத்துவத்தின் சின்னம் பானை. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக நாடாளுமன்றத்திலே வாதாட போராட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை பானை பானை, இஸ்லாமிய சொந்தங்களின் சின்னம் பானை. பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதோ உங்கள் வீதி வழியாக மண்ணின் மைந்தர்.